நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பருமாக வாட்ஸ்அப் மூலமாக நேரடியாகவும் மயிலாடுதுறையில் ஜாதகம் பார்த்து வந்துட்டு இருக்குங்க. ஜாதகம், திருமண பொருத்தம், ஜாதக நோட்டு எழுதுவதற்கு இது போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் தொடர்பு கொள்ளாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதன் தரக்கூடிய ராஜயோகம், புதன் பகவான் தரக்கூடிய ராஜயோகம் எப்போது? பொதுவாகவே புதனை பொறுத்த வரைக்கும் புதன் சொன்னாலே கல்விக்காரகன், கம்ப்யூட்டர், அக்கவுண்ட்ஸ், அதாவது இன்டர்நெட்னு சொல்லக்கூடிய தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன், ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க அனைவருக்குமே புதன் சுபத்துவமான அமைப்பாக இருக்கும். அக்கவுண்ட்ஸ் தொடர்பான துறைகளில் இருக்கிறவங்க, கணக்கு வழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மேக்ஸு, மேக்ஸில் அதிகப்படியான ஆர்வம் உள்ள பிள்ளைங்களுக்கு புதன் பலமாக இருக்கும். புதன் தான் ஒரு மனிதனுக்கு வந்து கல்வியை கொடுப்பது, சமயோகித புத்தி, எந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு, அது நகைச்சுவை உணர்வு, மீடியா, இது போன்ற திரைப்படங்கள் நடிப்பதற்கு உண்டான அமைப்பு, இது அனைத்துமே புதன் இயக்கம். தொழில்நுட்ப கலைஞராக சனி புதன் காம்பினேஷன் தொழில்நுட்ப கலைஞராக இது போன்று பெரிதாக சிறந்து விளங்குவதற்கு தற்போது ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இதற்கும் புதன் பலமாக தான் இருக்கணும். ஜோதிட துறையில பிரகாசிக்க இது போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் புதன் வந்து ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்க வேண்டும் என்பது வந்து உண்மைங்க. இதுல புதன் வந்து பன்னிரண்டு லக்னங்களுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கிறாரா? ஒரு சில லக்னங்களுக்கு மட்டுமே அவர் பெரிய நன்மைகளை தருகின்றார். அவ்வாறு புதன் ராஜயோகத்தை தருகின்றார் என்ற அமைப்பில் எவ்வாறு இருந்தால் அவர் ராஜயோகத்தை தருவார், எந்த இடத்துல இருந்தால் தருவார், எப்படி இருந்தால் தருவார், யாருடைய சேர்க்கையில் இருந்தால் தருவார் அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்கிறோங்க. பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் புதன் சுக்கிரனணி லக்னங்கள் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், மிதுனம், கன்னி, அதே போல மகர, கும்பம், துலாம், இது போன்ற லக்னங்களுக்கெல்லாம் அற்புதமான பலன்களை அவருடைய தசாகாலங்களில் வழங்குவார். ஆனால் சரியான பருவத்தில் புதன் தசை வரணும். புதன் தசை பதினேழு ஆண்டுகள். புதன் நல்ல நிலையில் இருந்து தசை நடத்தினார் அப்படின்னா மிகப்பெரிய புதனுடைய புதன் சுபத்துவமாக இருந்தால் புதனுடைய காரகத்துவத்தில் அதிகப்படியாக பணம் ஈட்டக்கூடிய தன்மையை தரும். கல்வி நிலையங்கள் வைத்து மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக நடத்துவது புதன் தான்.
அப்ப இது போன்ற விஷயங்களுக்கு புதனுடைய தசை இந்த சுக்கிரனி லக்னங்களுக்கு பெரிய நன்மைகளை தருவார். அதே போல இந்த குரு அணி லக்னம் என்று சொல்லக்கூடிய மேஷம், கடகம், சிம்மம், விருச்சகம், தனுசு, மீனம் இது போன்ற லக்னங்களுக்கு பெரிய ஒரு நன்மைகளை அவர் அளிப்பது இல்லை. அவருடைய தசாகாலங்களில் இந்த லக்னங்களுக்கு இவர் அவயோகராக வருவார். அப்ப எந்த அமைப்புல இருந்தால் அவர் வந்து ராஜயோகத்தை வழங்குவார் அப்படின்னு பார்க்கிறோம். பொதுவாக மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ லக்னத்திற்கு நிபந்தனைக்கு உட்பட்டு மட்டுமே அவர் நன்மைகளை செய்வார். அளப்பரிய நன்மைகளை அவர் செய்ய மாட்டார். மேஷ லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளாமல் ஐந்தாம் இடத்திலே தனித்து இருந்தால் என்ன அதிநட்பு ஸ்தானம். சிம்மம் வீடு என்பது அதிநட்பு ஸ்தானம். இந்த இடத்துல இருக்கும்போது நிச்சயமாக நல்ல பலன்களை புதன் வழங்குவார். ஆயினும் பெரிய வளர்ச்சி இல்லை, பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய தன்மைகளை தான் கொடுப்பார். ஏன்னா என்ன இருந்தாலும் லக்னத்திற்கு அவர் அவயோகர். ஆறாம் வீட்டிற்கு பன்னிரெண்டில் மறைந்து ஐந்தாம் வீட்டிலே புதன் இருக்கும்போது ராஜயோகத்தை தருவார். ராஜயோகம் என்றால் ஓரளவுக்கு பலத்தை தருவார். பிளஸ் அவரு இந்த இடத்துல இருந்தால் நன்மை தருவாருங்க. அதே போல இங்க இருந்தாலும் நன்மைகளை தருவார். பொதுவாகவே அவயோகர்கள் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல இருந்தால் நன்மைகள் செய்வாங்க. மூன்றாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு மூன்றுல இருந்தால் நன்மை செய்வார். பத்தாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு பத்துல இருந்தால் நன்மை செய்வார். ஆறாம் வீட்டோடு அவர் தொடர்பு கொள்ளக்கூடாது. ஆறாம் வீட்டிற்கு பன்னிரெண்டில் மறைந்து ஐந்தாம் வீட்டிலே சூரியன் வீட்டிலே அதிநட்பாக இருந்தால் நல்ல பலன்களை மேஷ லக்னத்திற்கு தருவார். இது ராஜயோகம் என்று சொல்ல முடியாது, யோகத்தை தருவார், பரவாயில்லை என்ற அமைப்பை தான் அவர் கொடுப்பாருங்க. அதே போல ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த ராஜயோகாதிபதி அவர் வருவார். எதனால் அப்படி சொல்றோம் அப்படின்னா, ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆதிபத்தியமே நல்ல ஆதிபத்தியம், தன பூர்வ புண்ணியாதிபதி. அப்ப தனா தனாதிபதியாகவும் அவர் வர்றாரு, பூர்வ புண்ணியாதிபதி வர்றாரு. அப்ப இந்த ரிஷப லக்னத்திற்கு ரெண்டு ஆதிபத்தியம் அற்புதமான ஆதிபத்தியம்ங்கிறனால இவர் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த இந்த ரெண்டு வீட்டுல எந்த வீட்டோட தொடர்பு கொண்டாலும் அற்புதமான பலன்களை வழங்குவார், ராஜயோகத்தை தருவார். புதன் லக்னாதிபதி என்கின்ற சுக்கிரனோடு கூடுவது என்பது அற்புதமான அமைப்பை தரும். புதன் இந்த இடத்துல புதன் சுக்கிரன் இணைவு என்பது மிகப்பெரிய ராஜயோகத்தை தருவார். புதனோடு சுக்கிரன் இணைவது என்பது நல்ல ஒரு அற்புதமான பலன்களை தருவார். அல்லது இந்த இடத்துல புதனே சுபத்துவ அமைப்புல இருந்தாலும் மிகப்பெரிய அளவுல வளர்ச்சியை கொடுப்பார். ரிஷப லக்னத்திற்கு புதன் எந்த நிலையிலும் பாவத்துவம் அடையக்கூடாது. பாவத்துவம்னா மிக நெருக்கமாக ராகுவோடு கூடுவது, செவ்வாயோடு இணைவது, இது போன்ற அமைப்பு இல்லாமல் சுபத்துவமான அமைப்பில் இருக்கும்போது ரிஷப லக்னத்திற்கு மிகச்சிறந்த ராஜயோகத்தை புதன் வழங்குவார். ரெண்டு ஆதிபத்தியம் அற்புதமான ஆதிபத்தியம் என்ற அடிப்படையில். அதற்கடுத்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா மிதுன லக்னத்திற்கு மிதுன லக்னத்திற்கு லக்னாதிபதியாக புதன் வருகின்றார். லக்ன கேந்திரத்தில் இருக்கிறது கேந்திராதிபதி தோஷமாக வராது. லக்ன லக்னத்திலே புதன் இருப்பது லக்னத்திலே ஆட்சி அப்படிங்கிற பாயிண்ட் வரும் ஒழிய கடுமையான கே நான்காம் இடத்திலே புதன் தனித்து உச்சம் பெறுவது என்பது எந்த விதமான பாவகர தொடர்பு இல்லாமல் இருந்தால் கேந்திராதிபத்திய தோஷம் செயல்படும். தனித்து அவர் உச்சம் பெற்று பாவகர்கள் தொடர்பே இல்லாமல் இருந்தால் ஓரளவு ஓரளவுக்கு சிறிதேனும் அவர் பாதிப்பு அடைய வேண்டும். புதன் மிக நெருக்கமாக இல்லாவிட்டாலும் டிகிரி அடிப்படையில் விலகி சனியோடு இணைவது, ராகுவோடு இணைவது, கேதுவோடு இணைவது, இது போன்ற அமைப்பில் இருந்தால் கேந்திர தோஷம் செயல்படாது. மிதுன லக்னத்திற்கு மிகச்சிறந்த, ஏன்னா நாளுக்குடைய சுகாதிபதி லக்னாதிபதியாக வரக்கூடியவர் இந்த இடத்துல இல்லாம அவர் மற்ற இடங்கள்ல, அதாவது அவர் வந்து துலாம் ராசியில இருப்பது, அல்லது வந்து ரிஷபத்தில் இருப்பது, அல்லது அவர் சுபத்துவமாக இருப்பது, அல்லது பத்தாம் இடத்திலே அவர் இருந்தாலும் நீச்சபங்க ராஜயோகமாக இருப்பது, பத்தாம் இடத்திலே அவர் இருந்தாலும் நீச்சபங்க ராஜயோகமாக இருப்பது மிதுன லக்னத்திற்கு அற்புதமான பலன்களை இந்த புதன் தசையானது தரும் என்று சொல்லலாம். லக்னாதிபதி கெடுக்க மாட்டார். லக்னத்தில் இருப்பது தவறில்லை. ஆனா கேந்திரா கேந்திராதிபதி தோஷம்னா ஒரு கேந்திராதிபதி மறு கேந்திரம் ஏறுவது அல்ல. ஒரு கேந்திராதிபதி மறு கேந்திரம் ஏறக்கூடிய வீடு அவருடைய வீடாக இருந்தாதான். இந்த இடத்துல இவர் லக்னாதிபதி இங்க நாலுல போயிட்டாலே கேந்திராதிபதி தோஷம் என்று எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் மறு கேந்திரம் ஏறக்கூடிய வீடு அவருடைய வீடாக இருந்தால்தான் கே கேந்திராதிபதி தோஷம் ஒழிய அவர் போய் லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கின்றார் கேந்திராதிபதி தோஷம் என்று சொல்லப்படாது. அதுக்கடுத்து பாருங்க கடக லக்னத்திற்கு பொதுவாகவே இந்த லக்னங்களுக்கு, அதாவது இந்த குரு அணி லக்னங்களுக்கு பெரிதாக அவர் ஒரு ஆதிபத்தியம் பன்னெண்டு கூடிய விரையாதிபத்தியம், இன்னொரு ஆதிபத்தியம் மூன்று கூடிய மூன்று கூடியவர் தான். ஆனா இதுல பெரும்பாலும் இந்த அவயோக லக்னங்கள் இருக்குல்ல, அதாவது அந்த இப்ப இந்த புதனுக்கு வந்து இவரெல்லாம் வந்து பெரிய நன் நன்மை செய்ய லக்னம். அப்ப இவர் வந்து எந்த விஷயத்தை ரொம்ப பெரிதாக செய்யணும்னு நினைப்பாரு அப்படின்னா விரையாதிபத்தியத்தை தான் செய்ய. கடக லக்னத்துக்கு புதன் பெரிய நன்மை நல்ல பலனை தரமாட்டார். மூன்றாம் இடத்தோடு தொடர்பு கொண்டால் பரவாயில்லை, யோகம் ராஜயோகம் இல்லை, பரவாயில்லை என்று சொல்றார். மூன்றாம் இடத்திலே புதன் உச்சம் பெற்று அமர்வது அவருடைய தசை நடைமுறை அவருடைய காலம். எந்த நிலையிலும் புதன் அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சனியுடைய இணைவை பெறக்கூடாது. அட்டமாதிபதி எட்டாம் அதிபதியுடைய தொடர்பை அவர் பெறுவது என்பது கடுமையான விரயத்தையும் எடுக்கின்ற முயற்சிகளில் கடுமையான தாமதத்தையும் அவர் கொடுப்பார். அப்ப இந்த இடத்துல புதன் தசை என்பது சிறந்த தசை அல்ல. மிதுன லக்னத்திற்கு கடக லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே தனித்து அவர் உச்சம் பெற்று பாவகர் தொடர்பு இல்லாமல் இருந்தால் நன்மைகளை செய்வார். பெரிய நன்மைகள் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை என்ற நன்மைகளை செய்வார். அதற்கடுத்து பார்க்கும்போது சிம்ம லக்னத்திற்கு சிம்ம லக்னத்திற்கு ரெண்டு ஆதிபத்தியமே நல்ல ஆதிபத்தியம் தான்.
ரெண்டு ஆதிபத்தியமே ரெண்டு குடையவராக வராரு, பதினொன்று குடையவராக வராரு. ஒருவேளை அவர் ரெண்டாம் இடத்திலே புதன் சுக்கிரனோடு இணைந்து இருந்தால் அற்புதமான ராஜயோகத்தையே தருவார். இந்த இடத்துல ராஜயோகத்தை தருவார். புதன் நீச்சபங்க ராஜயோகம் அமைப்புல இருந்தார்னா கண்டிப்பாக என்ன ரெண்டு ஆதிபத்தியமே சிறப்பாக, தனாதிபதி லாபாதிபதி என்ற ஆதிபத்தியம் வைக்கிறதுனால கண்டிப்பாக இந்த இடத்துல சிம்ம லக்னத்திற்கு அற்புதமான பலன்களை புதன் தசை மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும் என்று சொல்லலாம். இதே அமைப்பு தான் புதன் எந்த நிலையிலும் ஆறாம் அதிபதியுடைய தொடர்பை பெறும்போது கடுமையான கடன் ரீதியான விஷயங்களை ரெண்டு அப்ப எடுக்கின்ற ஒரு லாபத்தை எடுக்க முடியாத அளவுக்கு கடன், குடும்பத்தில் கடன், இது போன்ற விஷயங்களை கொடுத்துருவார். அப்ப இந்த பாயிண்டை நீங்க எடுக்கணும். அதுக்கு அடுத்தது கன்னி லக்னம். கன்னி லக்னத்திற்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய புதன் லக்னத்திலே உச்சம் பெற்று அமர்வது சிறந்தது. அதே நேரத்தில் அவர் பத்தாம் இடத்துல புதன் அமர்ந்தார்னா கேந்திராபதி தோஷமாக செயல்படுவார். இந்த இடத்துல லக்னாதிபதியாக வரக்கூடிய புதனும் சுக்கிரனும் ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்துல தர்ம கர்மாதிபதி என்ற யோகத்தில் இருக்கும்போது புதன் தசை அபாரமான நல்ல பலன்களை வழங்கும் வழங்கும். அதே நேரத்தில் புதன் குருவின் தொடர்புல இருக்கிறது நல்ல அமைப்பை தருவார். சுபத்துவமாக சந்திர அதியோகத்தில் இருக்கும்போது மிகச்சிறந்த ராஜயோகத்தை கன்னி லக்னக்காரர்கள் வழங்குவார். கன்னி லக்னத்திற்கு எந்த நிலையும் புதன் செவ்வாயின் தொடர்பை பெறுவது, செவ்வாயின் பார்வை ஒரே நேரத்தில் சனி செவ்வாயினுடைய தொடர்பை பெறுவது என்பது மிகப்பெரிய மோசமான விளைவுகளை ஏற்படுத்துவார். அதனுடைய புதன் தசை முழுக்க பதினேழு வருஷம் கடுமையான போராட்டங்களை கொடுப்பார். அதற்கடுத்து பார்க்கும்போது துலா லக்னம். துலாம் லக்னத்திற்கு புதனை பொறுத்த வரைக்கும் பாக்கியாதிபதி, அதே நேரத்தில் பன்னெண்டு கூடிய அயனசயன போகஸ்தானாதிபதி விரையாதிபதி தான் வராரு. பாக்கியஸ்தானத்தோட ஒரு தொடர்பு கொள்ளும்போது அற்புதமான பலன்கள் ஒன்பதாம் மீட்டர் தொடர்பு கொள்ளும்போது அதற்காக விரயத்தை கொடுத்துருவார் என்ற அமைப்பு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெளிநாட்டுக்கு நகர்த்தி நன்மைகளை செய்வார். வெளியிடம், வெளி மாநிலம், தூரதேச இடங்களுக்கு நகர்த்தி அதன் வாயிலாக என்ன பாக்கியாதிபதியாக வருவதும் துலாம் லக்னத்திற்கு எந்த நிலையிலும் புதன் கெடுக்க வேண்டும் என்ற ஒரு துளி கூட எண்ணம் இருக்காது. அதே நேரத்தில் எப்போது அவர் கெடுக்கவில்லை என்றால் பெரிய பாதிப்பை அவர் தரமாட்டார். ஆனால் புதன் சனியோடு தான் இணைவது என்பது பாக்கியத்தையும் த தகப்பனார் வழி ஆதரவு, பாக்கியம் பிளஸ் விரயத்தை மேலோங்கி தரக்கூடிய தன்மைகளை தருவார். அப்ப இந்த இடத்துல சார் துலா லக்னத்துக்கு ராஜயோகாதிபதியாக இருந்தாலும் சனியோடு அவர் இணைவது சிறந்ததல்ல. கடுமையான பாவத்துவம் என்ற அமைப்பில் தான் நம்ம அந்த பாயிண்ட் எடுத்துக்கணுங்க. அப்ப இந்த இடத்துல புதன் மிகப்பெரிய ராஜயோகத்தை தருவார். தனித்து இருந்தால், சுபத்துவம் அடைந்திருந்தால், சுக்கிரனுடைய இணைவில் இருந்தால், சந்திர அதியோகத்தில் இருந்தால் நல்ல பலன்களை துலாம் லக்னத்திற்கு வழங்குவார். அதே போல விருச்சக லக்னத்திற்கு புதன் அட்டமாதிபதி, எட்டாம் அதிபதி பதினொன்னாம் எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொள்கின்றாரா பதினொன்னாம் வீட்டோடு தொடர்பு கொள்கின்றாரா அப்படிங்கிறத நீங்க பாருங்க. அவர் எட்டாம் வீட்டுக்கு எட்டில் மறைந்து புதன் மூன்றாம் இடத்திலே சனியுடைய வீட்டில் நட்பு நிலையில் இருந்தார் நல்ல பலன். இன்னும் சந்திராதிபத்தில் இருந்தால் இன்னும் நல்ல பலன். அதே இடத்துல பதினொன்றாம் வீட்டோடு தொடர்பு கொண்டால் நல்ல பலன். எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு தனித்து இருந்து பாவத்துவம் அடையாத நிலையில் வெளியிடம் நகர்த்தி நன்மைகள் செய்வார். ஒருவேளை எட்டாம் வீட்டோடும் தொடர்பு கொண்டு பாவத்துவம் அடைந்துட்டார், பாவத்துவம்னா சனி ராகுவோடு அவர் இணைந்திருக்கார், செவ்வாயோடு இணைந்துட்டார் அப்படின்னா லக்னாதிபதியாக இருந்தாலும் புதன் செவ்வாயோடு இணையக்கூடாது விருச்சிக லக்னத்திற்கு. அப்படி இணைந்தார்னா இந்த இடத்துல எட்டாம் இடத்தினுடைய அனைத்து கெடுபலனையும் அவர் தருவார். ஆனா இப்படி இருந்தார் அப்படின்னா புதன் தனித்து இருந்தால் அது எட்டாம் வீட்டுக்கு எட்டில் மறைந்து பதினொன்றாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு பாவத்துவம் அடையாத நிலையில் விருச்சிக லக்னத்திற்கு ஓரளவுக்கு நல்ல பலனை புதனுடைய தசையில் தருவாரு. அதே போல தனுசு லக்னத்திற்கு புதனை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னன்னு சொல்லுவோம், பாதக மாரகாதிபதி. பாதகாதிபதி வக்ரம் பெற்றால் பாதகம் செய்ய மாட்டார். பாதகாதிபதி பாதகஸ்தானத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் பாதகத்தை செய்ய மாட்டார். பாதகாதிபதி பாதகஸ்தானத்திலே தனித்து அவர் ஆட்சி பெற்று அவர் மேலும் சுபத்துவம் அடைந்திருந்தால் புதனுடைய தசையில ஏழாம் இடத்துல உள்ளவர்களுக்கு பாதகத்தை நிகழ்த்துவார் அவர் தனித்து இருந்து. அப்ப இந்த பாயிண்ட் நீங்க இருக்கு. சிறு சிறிதளவேனும் அவர் பாவத்துவம் அடைந்திருந்தார் அப்படின்னா பாதிப்பு கிடையாது. புதன் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார், ஒரு கேதுவோடு இணைந்திருக்கின்றார், பாதிப்பு கிடையாது. ஒரு ராகுவோடு மிக நெருக்கமாக இணையாமல் டிகிரி அடிப்படையில் விலகி இணைந்திருக்கின்றார், பாதிப்பு கிடையாது. சனியின் பார்வையை முழுமையாக வாங்காமல் ஓரளவுக்கு டிகிரி அடிப்படையில் மிக நெருக்கமாக பார்வையை வாங்காமல் இருந்தால் பாதிப்பு கிடையாது. இப்படி நிறைய பாதகாதிபதி தசை வந்துட்டாலே பாதகம் நிகழ வேண்டும் என்ற அமைப்பு இல்லைங்க. பாதகாதிபதி பாதகஸ்தானத்தோடு தொடர்பு கொண்டிருக்கின்றாரா அல்லது பாதகஸ்தானத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருக்கின்றாரா அப்படின்னு பார்க்கணும். தனுசு லக்னத்திற்கு என்ன இருந்தாலும் புதன் நல்லவர் இல்லை அப்படிங்கிற பாயிண்ட் உண்டு. நிபந்தனைக்கு உட்பட்டு அவர் நன்மைகளை செய்வார். அதற்கடுத்து பார்க்கும்போது மகர லக்னம். மகர லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி அவர் தான், ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி அவர் தான். மகர லக்னத்திற்கு புதன் நல்லவர் தான். ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொண்டால் நீடித்த நிரந்தர வேலையை தான் கொடுப்பார் ஒழிய கெடுபலனை கொடுத்து விடுவார் என்று எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. லக்னாவுடைய பலத்தையும் நாம் இங்கே சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஒருவேளை லக்னாவை உச்சம் பெற்றிருந்தால் ஆறாம் இடத்துல தொடர்ந்து நீடித்த வேலையை கொடுப்பாரு, கடன் கொடுப்பாரு. அந்த கடன் சமாளிக்கக்கூடிய கடனாக இவர் அதை அடைக்கக்கூடிய அமைப்பில் அது இருக்கும். ஒன்பதாம் இடத்தோடு பாக்கியத்தோடு தொடர்பு கொள்ளும்போது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை தருவார். வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற அவசியம் இருக்காது. சொந்த தொழில் செய்தே பெரிய யோகத்தை அடையக்கூடிய தன்மைகளை கொடுப்பார். புதன் சுக்கிரனோடு இணைவது, சந்திராதிபத்தில் இருப்பது சிறந்த பலனை தரும் என்று சொல்லலாம். இந்த இடத்துல மகர லக்னத்திற்கு நல்ல பலன்களை புதன் வழங்குவார். கும்ப லக்னத்திற்கும் புதன் ஐந்து கூடிய பூர்வ புண்ணியாதிபதி, அட்டமாதிபதி, ஆயுள் ஸ்தானாதிபதி அவர் தான். எட்டாம் வீட்டில் உச்சம் பெற்று தனித்து இருந்தார்னா வெளியிட நகர்த்தி நன்மைகளை செய்வார். ஐந்தாம் வீட்டோடு இருக்கும்போது வெளியிட நகர்த்தாம பூர்வீகத்தில் இருந்தே நன்மைகளை செய்ய வைப்பார், செய்து கொடுப்பார் அப்படிங்கிற பாயிண்ட் இங்க வந்துடும். அப்ப புதனை பொறுத்த வரைக்கும் ஐந்துக்கு எட்டு கூடியவராக இருந்தாலும் ஐந்தாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு சுபத்துவமான அமைப்புல இருந்தால் நல்லது. ஐந்தாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு பாவத்துவமான அமைப்புல இருந்தார்னா பூர்வீகத்தை விட்டு வெளியேறக்கூடிய தன்மைகளை தருவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அதற்கு அடுத்தது மீன லக்னம். மீன லக்னத்திற்கு இதே போலதான் தனுசு லக்னத்தை சொல்ற மாதிரி மீன லக்னத்திற்கும் அவர் பாதக மாரகாதிபதியாக வருவார். பாதகஸ்தானத்திலே அவர் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் என்ற மூன்று விஷயத்தை இங்கே அடைவார். அதுபோன்று தனித்து இருந்தால் அவர் அவருடைய தசாகாலங்களில் கடுமையான பாதகத்தை, திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை இது போன்ற அனைத்தையும் அவர் தருவார். சிறிதளவேன பாவத்தம் அடைந்தால் பிரச்சனை கிடையாதுங்க. அப்ப இந்த பாயிண்ட் நீங்க வரணும். புதன் இந்த இடத்துல இல்லாம நாலாம் இடத்துல இருந்தாரு கேந்திராபதி தோஷம் அங்கேயும் தனித்து இருந்தாருன்னா தாய் தாய் வழிவர்கள் தன்னுடைய கல்வி ரீதியான விஷயங்களை கடுமையான தடை போராட்டங்களை இவங்க கொடுப்பார். ஒருவேளை அவர் தனித்து இல்லாம சிறிதளவேனும் பாவத்தம் அடைந்திருந்தாங்கன்னா இந்த பிரச்சனைகள் எதுவும் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். புதனை பொறுத்த வரைக்கும் புதன் சுபத்துவமான அமைப்பில் இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல பலன்களை மீன லக்னக்காரர்களுக்கு வழங்குவார் என்று சொல்லலாம். இதாங்க புதன் தரக்கூடிய ராஜயோகம். இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவலை தொடர்ச்சியாக நம்ம பதிவு செய்வோம். என்னிடம் ஜாதகம் பார்க்க, நேரடியாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.